பேச்சாளர் பெருமக்களுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் அனைத்து சான்றோர்களுக்கும் என் முதற்கண் வணக்கங்கள். நடுவர் அவர்களே, எதிரணியினர் பேசும் பொழுது ஒரு விஷயத்தை அழுத்தமாக சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அது என்னன்னா, விரும்பியதை அடைவதில் தான் பெருமை இருக்கிறது என்று. அதாவது நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டே இருங்கள், ஆசைப்பட்டதை அடைய முயற்சி செய்து கொண்டே இருங்கள், அந்த முயற்சியில் தான் உன்னதம் இருக்கிறது என்று. நான் கேட்கிறேன், அப்புறம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஞானி இருந்தான். அவன் ஆசையே படாதன்னு சொன்னான். அவன் பேர் புத்தன். அவன் சொல்றது தவறா? குறைவான ஆசை உடைய
ஆசை ஆசையாய் வாங்கினேன் புத்தர் சிலை அப்படின்னாரு லிங்குசாமி.
நடுவர் அவர்களே, குறைவான ஆசை உடைய மனிதன் தான் நிறைவான வாழ்க்கை வாழ்கிறான் என்பது அவரின் அவர் நிறுவிய கோட்பாடு. நீங்க உடனே கேட்கலாம், எப்படி ஒரு மனுஷன் குறைவான ஆசையோட இருக்க முடியும்னு? தன் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பும் மனிதனே குறைவாக ஆசைப்பட முடியும். அப்படியே வாங்க, அப்போ தன் மனதை எப்படி மகிழ்ச்சியால் நிரப்ப முடியும்? அது ஈஸியான வேலையா? ஈஸியான வேலை தான். எப்படி? கிடைப்பதை விரும்பும் ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அது ரொம்ப ஈஸியான வேலைங்க. அதனால் புத்தன் இதுதான் சொல்றேன், இது ஒரு லாஜிக்கல் கனெக்ஷன் தான். ஆனா எதிரணிகள் பேசும்போது புத்தர் கோட்பாடுக்கு ஆப்போசிட்டாக அப்படியே பேச வேண்டியது. அதுல ஒருத்தர் பேர் சித்தார்த்.
பலே, பயங்கர டைமிங் அது, சூப்பர்.
அவர் சித்தார்த்தராக இருப்பதனால் தான் அவர் அப்படி பேசுகிறார். அவர் ஞானம் அடையும் போதி மரம் எங்களிடம் இருக்கு.
பலே பலே, இன்னும் புத்தன் ஆகாத சித்தார்த் பேசிவிட்டார், மன்னித்து விடுங்கள்.
இன்னொரு விஷயம் சொன்னாங்க, அது என்னன்னா, இந்த ஒரு தோணி போகிற போக்குல கிடைக்கிற விஷயம் தானே உங்களுக்கு இதெல்லாம், அதை வச்சு எப்படி நீங்க பெருமகிழ்ச்சி அடைகிறீங்க அப்படின்னு. போகிற போக்குல கிடைக்கிற விஷயம்லாம் ஒன்றும் அது சிறுமை கிடையாதுங்க. நான் ஒன்று சொல்றேன், நம்ம ஊர்ல கோபுர தரிசனம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதனால நீங்க கோயிலுக்கு போக தேவையில்லை. ஏதோ ஒரு அவசரமா வேலைக்கு போறீங்க, கோயிலுக்கு போற உங்களுக்கு டைம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கோபுரத்தை பாக்குறீங்க, கோபுரத்தை பார்த்து கட்டத்தை போட்டுக்கிறீங்களா? எதனால? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா எதனாலன்னு? திருமூலர் சொல்றாரு, உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளற் பிரானருக்கு வாய் கோபுர வாசல், தெள்ளந் தெளிந்தார்க்கு சீவன் சீவனை சிவலிங்கம், கள்ளப்புலன் ஐந்தும் காலா மணிவிளக்கே. உனக்குள்ளே ஒரு ஆலயம் இருக்குதுன்னு சொல்றாரு. அந்த கருத்தியலின் பரி பிரதிபலிப்பு தானே நம் முன்னோர்கள் கட்டிய கோவில்கள். அங்கிருந்து தான் வருது கோபுர தரிசனம் என்பது. அதனால கோபுர தரிசனம் போற போக்கில் கிடைக்கிற புண்ணியம் தான் அப்படின்ட்டு அது சிறுமையா பாக்குறது கிடையாது. அதனால எதையும் சிறுமையா பார்க்க வேணாம். சரி, விஷயத்துக்கு வருவோம். நடுவர் அவர்களே, மகிழ்ச்சி என்று சொன்னாலே அது ஒரு விதமான சப்ஜெக்டிவான ஒரு விஷயம். நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு ஒரு விஷயம் எனக்கு பெருமகிழ்ச்சி தரும், இன்னொருத்தவனுக்கு அதே விஷயம் நடந்தா அவ்வளவு மகிழ்ச்சி அடைய மாட்டான். உதாரணத்துக்கு சொல்றேனே, நான்லாம் நாற்பத்தஞ்சு ஐம்பது மார்க் எடுத்தாலே எனக்கு பெரிய மகிழ்ச்சி பள்ளியில. ஆனா என் கூட படிச்சவர் இங்க உட்காந்துருக்காரு, அருண் ராஜேந்திரன், அடுத்தது பேச போறாரு. அவர்லாம் தொண்ணூறு மார்க் எடுத்தாலே அப்படியே அவருக்கு மூஞ்சி சுருங்கிடும். பத்து மார்க் போச்சு மச்சி அப்படின்னு,
நீங்க தானே அது?
பத்து மார்க் போச்சு மச்சி அப்படின்னா நான் பத்து மார்க் தான் எடுத்திருப்பேன்.
அதனால் நடுவர் அவர்களே, இந்த குழப்பத்தை முதலில் களைய வேண்டும். எது எது பெருமகிழ்ச்சி, எது சிறிய மகிழ்ச்சி என்பது. அது குழப்பத்தை களையறதுக்கு நம்ம செய்ய வேண்டியதுனா குவான்டிஃபை பண்ணணும். மகிழ்ச்சின்றது எவ்வளவு அப்படின்றத குவான்டிஃபை, ஸ்டாண்டர்டைஸ் பண்ணணும். அப்படி ஸ்டாண்டர்டைஸ் பண்ண ஒரு விஷயம் தான் வேர்ல்ட் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ். இந்த வேர்ல்ட் ஹாப்பினஸ் இண்டெக்ஸை வந்து வருஷ வருஷம் சான்றோர் பெருமக்கள் வந்து ஒரு வேர்ல்ட் ஹாப்பினஸ் ரிப்போர்ட் அப்படின்றத பப்ளிஷ் பண்ணுவாங்க. அந்த ரிப்போர்ட் பிரகாரம் அந்த ரிப்போர்ட்டை நீங்க பாத்தீங்கன்னா கடந்த பல வருடங்களாக ஒரு ஐந்து நாடுகள் திரும்ப திரும்ப டாப் ஃபைவ் சிக்ஸ் பொசிஷன்ல இருக்குது. அந்த ஐந்து நாடுகள் என்னவென்றால் Sweden, Finland, Norway, Denmark, Switzerland. நீங்க பாருங்க, இதெல்லாம் வேற வேற நாடு தான், வேற வேற மொழி பேசுற நாடுகள், வேற வேற கவர்மெண்ட், வேற வேற பாலிசிஸ், வேற வேற லாஸ். பட் எப்படி இவங்க திரும்ப திரும்ப இவங்களே வந்துட்டு இருக்கிறாங்க எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்த நாடுகளுக்குள்ள ஒரு காமனான கலாச்சார கூறு இருக்கிறது. இது எல்லாமே நார்டிக் கல்ச்சர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு கலாச்சாரத்திலிருந்து வருகின்ற நாடுகள். இப்ப இந்த நார்டிக் கல்ச்சருக்குள்ள போய் பாத்தீங்கன்னா, அனலைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா, அந்த பிலாசபர் சொல்றாங்க, அவங்க ஒரு ஒரு எட்டு ஏழு பிலாசபிஸை வகைப்படுத்துறாங்க. அதுல முதன்மையான பிலாசபி ஒண்ணு இருக்குது, பைட் அப்படின்றது டேனிஷ் மொழியில சொல்லுவாங்க, பிஒய்டி. அது என்ன சொல்லுதுன்னா, அதோட தமிழாக்கம் தான், உனக்கு என்ன கிடைச்சது உனக்கே தான், கிடைச்சதை வச்சு கூட அவ்வளவுதான்.
நடப்பதுதான் நடப்பதுதான் நடக்கும், விடியும் பார் விடியும் பார், விடிய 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 பெட்டரா பெட்டரா.
உண்மை முடியும் பார் முடியும் பார், விடிய விடிய விடிய. நடுவர் அவர்களே, உலகிலேயே மகிழ்ச்சியாக இருக்கும் மக்களின் முதன்மையான தத்துவம் கிடைச்சதை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்றதுதான். ஆனா எதிரணியில அதிகமா ஆசைப்படு, அதற்காக ஓடுன்றாங்க. ஒரு சிறுகதை ஒண்ணு உண்டு. ஒரு ராஜா ஆஹ், தன்னுடைய பிடித்த சேவகனை அழைக்கிறான். அழைத்து அவன் கையில் ஒரு கொடியை கொடுக்கிறான். அந்த கொடியை எடுத்துக்கொண்டு நீ எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் ஓடு, நீ ஓடி நிற்கும் இடத்தில் இந்த கொடியை நட்டு வை, அந்த இடமெல்லாம் உனக்கு தான் அப்படின்னு சொல்றான். இந்த சேவகன் ஓடுறான். காலையில ஆரம்பிக்கிறான், ஆரம்பித்து ஓடிக்கொண்டே இருக்கிறான். மதியம் வந்தது, மதியம் வந்தது, முடியவில்லை, சாப்பிடவில்லை, எதுவும் இல்லை, அவன் பாட்டு ஓடிட்டே இருக்கான். ராத்திரி வந்தது, ஓட முடியல, நடக்க ஆரம்பிச்சான். ராத்திரி முழுக்க நடந்தான். அடுத்த நாள் காலை வந்தது, நடக்க முடியல, தவழ ஆரம்பிச்சான். அன்னைக்கு நாள் முழுக்க தவழ்ந்தான், முடியல, உருண்டான். அதுக்கு மேல நைட் வந்தது, ஒண்ணுமே முடியலங்க. சரி, இதுக்கு மேல முடியவே முடியாது அப்படின்ட்டு அந்த இடத்துல ஒரு கொடியை நட்டான். நட்ட இடத்திலே மாண்டு போனான் நண்பர்களே. என் அணியன் என் அணியன் சொன்னது போல் எதுக்கு ஓட ஆரம்பிச்சோன்னு மறந்து போய் இங்க பல பேர் ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த அணியினர் சொல்றது போல் கேட்டீங்கன்னா, இலக்கில்லா பந்தயத்தில் ஓடும் கடிவாளம் போட்ட குதிரைகளாக நீங்கள் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். ஆதலால் முடிவாக ஒன்று சொல்கிறேன், கிடை கிடைப்பதை விரும்பும் மனமே மனமே நிறைவாகவும் பெருமகிழ்ச்சியும் அடையும் தன்மையோடு இருக்கும் என்பதை வலியுறுத்தி வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த அணியில பேசும்போதே டிப்ரெஷன் வந்துருது. என்ன எல்லாம் டிப்ரெஸ் ஆயிடுறோம். போதும் போல இருக்கே, கிளம்பிடலாம் போல இருக்கே, முடிச்சுக்கலாம் போல இருக்கே, அந்த லெவல்ல பேசியிருக்கிறாங்க. ஆனா மனோஜ் அவர்களுடைய அந்த கன்வின்சிங் இருக்குல்ல, எப்பவுமே ஒரு டாபிக் எப்படி நம்ம கன்வின்ஸ் பண்றோம் அப்படின்றதுதான். அதுதான் பட்டிமண்டபத்துல ரொம்ப எங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்தவர்கள் எங்களுடைய மூதாதையர்கள், முன்னோர்கள். அவங்க சொல்லுவாங்க, பட்டி மண்டபம்னு ஏறிட்டியா, எந்த டாபிக்ல பேசுறியோ முதல்ல அந்த டாபிக்ல கன்வின்ஸ் ஆகு. கன்வின்ஸ் ஆகாம நீ அடுத்தவங்களை பார்த்து அவர் என்ன சொன்னார் தெரியுமா, அவர் என்ன சொன்னார் தெரியுமான்னு சொல்லிக்கிட்டே இருக்காது. உன் கருத்து என்ன இருக்கோ இதுல அப்படி கன்வின்ஸ் ஆயிருக்காங்க. நம்ம எல்லாரையும் தூக்கி மூ மூட்டையில கட்டிக்கிட்டு போயிருவாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு ராஜமாணிக்கத்துக்கு சற்றும் குறையாமல் அடுத்த ஈட்டியை எறிந்திருக்கிறார் மனோஜ் அவர்கள். வாழ்த்துக்கள் மனோஜ்.